Hi friends, welcome to our channel Bharbis Kitchen. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி நம்ம இங்கே என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான உருண்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். இது எங்கள் அம்மா ஸ்டைல் உருண்டை குழம்பு. இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு பெரிய வெங்காயம் வேணால் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பல், இஞ்சி ஒரு சிறு துண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், தக்காளி மீடியம் சைஸ் சின்னதாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, மீடியம் கொஞ்சம் பெரிய சைஸ் இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த இந்த தனியாக வந்து ஒரு இஞ்சி, ஒரு சின்ன துண்டு இஞ்சும் ஒரு நாலு பல்லு பூண்டும் நான் தனியாக வச்சுருக்கேன். இது ஸோ நம்ம கடலைப்பருப்பை வந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு இது வந்து ஒரு இரநூறு அளவுக்கு கடலை கடலைப்பருப்பு. ஸோ இது நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் ஒன்றும் பாதியமாக. ஸோ இப்போ இதில் வந்து அந்த பூண்டு இஞ்சி போட்டு அரைக்கிறதுக்கு தான் தனியாக வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து முதல்ல நம்ம குழம்பு வச்சுக்கலாம். புளி பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சப்பழ சைஸில் புளியை நான் ஊற வச்சிருக்கேன். கொஞ்சம் உப்பு போட்டு ஊற வச்சிருக்கேன். ஸோ இப்போ நம்ம குழம்பு எப்படி முதல்ல ரெடி முதல்ல குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நல்லெண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. ஸோ இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, வெந்தயம் சும்மா கொஞ்சமாக வெந்தயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ ஆனியன் போட்டுக்கலாம். இப்போது இந்த இஞ்சி பூண்டை வந்து நல்லா நசுக்கி போட்டுக்கலாம். ஸோ இப்போது ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு நல்லா நசுக்கினதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். போட்டு நல்லா வதக்கலாம். பிகினர்ஸ் வந்து ஃப்ளேம் வந்து கொஞ்சம் பார்த்து வைங்க, ரொம்ப ஹையாக வைக்க வேண்டாம். ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கல்லுப்பு வந்து புளியில் போட்டுக்கேன். ஸோ அதனால் கொஞ்சமாக கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சள்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். ஸோ ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். உங்களுக்கு காரம் உங்களுக்கு என்ன காரமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் மிளகாத்தூள் காரத்தை பொறுத்து நீங்கள் போட்டுக்கலாம். அடுப்பு ரொம்ப ஹையில் வைக்க வேண்டாம், அப்புறம் கருகிடும். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நம்ம இதில் வச்சிருக்க புளி கரைச்சலை இதில் ஊற்றிக்கலாம். நல்லா புளியை நல்லா கரைச்சிக்குவோம். ஸோ இப்போ நான் வந்து புளி தண்ணியை ஆட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதில் வேணுன்ற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். ஸோ ஏன்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். நான் ஊற வச்சு கரைச்ச புளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிட்டு இதை பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இந்த புளியை நல்லா கரைச்சிட்டு நான் இதில் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். புளி தண்ணி ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி நல்லா இது கொதிக்கட்டும். கொதிச்சு கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி வரட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து இதை மூடி போட்டுடலாம். உப்பு வந்து பார்த்து செக் பண்ணி போட்டுக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ தேவையான அளவு உப்பு. ஏன்னா நம்ம வந்து உருண்டையிலுமே உப்பு போட்டு நம்ம அரைப்போம். ஸோ அந்த உப்பு மட்டும் நம்ம பார்த்து செக் பண்ணிக்கணும், நம்மளுக்கு என்ன தேவை. ஸோ நம்ம இப்போ இதில் வந்து தேங்காய் வந்து நான் ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். சோம்பு கால் டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூன். இதெல்லாம் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், தேங்காய், சீரகம், சோம்பு எல்லாத்தையும் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன் இந்த அளவுக்கு. ஸோ இப்போ நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த கடலைப்பருப்பு நான் ஃபுல்லாக தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து ஒன்றும் பாதியமாக தான் அரைக்கணும். வடைக்கு கடலைப்பருப்பு வடைக்கு அரைக்கிற மாதிரியே. ஸோ நம்ம இதை அரைச்சி கொண்டு வந்துடலாம். இப்போது இந்த அரைக்கிறதுக்கு முன்னாடி இதில் வந்து ஒரு கால் டீ அரை டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், நம்ம வச்சு எடுத்து வச்சுருந்த இஞ்சி ஒரு சிறு துண்டும், பூண்டு நாலு பல் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இதை அரைச்சிருக்கேன். ஸோ இது இன்னும் அரையணும் நம்மளுக்கு. நம்ம இந்த பருப்போடு சேர்த்து போட்டு அரைக்கும் போது அது கரெக்டாக வந்துடும். இது இந்த மாதிரி நீங்கள் அப்படி உங்களுக்கு இந்த விதை விதையாக இருக்கிறது இதுவாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை ஊற வைக்கும் போதே பருப்பு கூடயே ஊற வச்சிடலாம். ஸோ இப்போ வந்து பருப்பு எடுத்து இதில் போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஸோ இப்போ இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு மறுபடியும் நம்ம போய் அரைச்சி கொண்டு வந்துடலாம். ஸோ இப்போ நான் மீதி இருக்கிறதையும் இதை பாருங்கள் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இப்போ இதில் ஆட் பண்ணிக்குவோம்.
ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் வந்து பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஒரு ஒரு சின்ன அரை பெரிய சைஸாக இருந்தால் அரை பச்சை மிளகா போட்டுக்கோங்க, சின்னதாக இருந்தால் ஒரு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பிசைஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு வந்து லைட்டாக இதில் போட்டுக்கோங்க, ஏன்னா குழம்புலேயே நம்ம உப்பு போட்டுப்போம். ஸோ இதில் அப்புறம் இறங்கும், அதெல்லாம் பார்த்து உப்பு போட்டுக்கணும். ஸோ இப்போ இதை வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், சின்னதாக வேணுன்னா சின்னதாக கூட பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பத்து உருண்டை இருபது உருண்டையோ எப்படி வருதோ போட்டுக்கலாம். மீதி இருந்ததுன்னா கூட நம்ம வடை மாதிரி போட்டு எடுத்து கூட சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும் இது. இந்த மாதிரி எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நம்ம ஓப்பன் பண்ணி குழம்பு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு நல்லா வாசனையாக இருக்குது. உங்களுக்கு இது இன்னும் திக்கானா கொஞ்சம் ஹையில் வச்சா திக்காயிடும். ஸோ இது இப்போ நம்ம வந்து தேங்காய் வேறு அரைச்சி இது ரொம்ப திக்காக வேண்டாம் கொஞ்சம், ஏன்னா நம்ம இப்போ தேங்காய் ஊற்ற போகிறோம். அப்புறம் அந்த உருண்டை போட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது ஆட்டோமேட்டிக்காக அது திக்காகிடும். நல்லா ஓப்பனில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க வச்சுட்டு அப்புறம் நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் போதும். இப்போ இதில் வந்து நம்ம அந்த தே அரைச்சி வச்ச தேங்காய் சோம்பு இதை ஊற்றிடலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டையெல்லாம் உள்ளே போட்டுடணும். போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகணும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா நம்ம வந்து தேங்காய் ஊற்றி நல்லா கொதிக்குது. இப்போ என்ன பண்ணுங்கள், அடுப்பை கொஞ்சம் நல்லா ஸ்லோ பண்ணிவிட்டு, ரொம்ப ஸ்லோ பண்ண வேணாம், இந்த கொதிக்கிறதுல பொறுமையாக இது ஒரு ஒரு இதுவாக போடணும், கரையாமல். சில பேர் வேக வச்சு போடுறாங்க, ஆனால் எங்கள் அம்மாலாம் இப்படி தான் போடுவாங்க. நல்லா சல சல சலசலன்னு குளி கொதிச்சதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வெந்துடும். ஆனால் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக மீடியமான இதில் வேகட்டும். ஸோ இப்போ பார்த்துங்க, அது போட்டு ஒரு டென் மினிட்ஸ் ஆச்சு. வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லா வேகணும் அது, இல்லைன்னா அப்படியே மாவு பச்சையாக இருக்கும். பாருங்கள், எல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உங்களுக்கு வெந்திருக்கு.
பார்த்தீங்களா, நம்ம உள்ளே போட்டது எல்லாமே மேலே மிதந்துருக்கு. இது ரொம்ப போட்டு கலந்தீங்கன்னா ஃபுல்லாக கலந்து போயிடும். ஸோ பொறுமையாக இது அப்படியே வேகணும், கொஞ்சம் வேகணும். பார்க்க வந்து கொஞ்சம் அந்த இதுவாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இது அப்படியே வேகட்டும். நான் இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம் ஓப்பன் பண்ணி. ஸோ இப்போ பாருங்கள், சூப்பராக எல்லாமே வந்து நல்லா வெந்துடுச்சு. ஸோ எல்லாமே பாருங்கள் எப்படி மேலே மிதக்க ஆரம்பிச்சிருச்சு, தெரியுதுங்களா? நம்ம போட்ட இதுக்கு இப்போது பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக நம்ம வந்து நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம BHARBIS KITCHEN subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதே மாதிரி வேறு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் BHARBIS KITCHEN Bharathi. See you, tata, bye.